வணக்கம் நேயர்களே, நாம் இப்பொழுது சில அரிய வகை மூலிகை பற்றி தெரிந்து கொள்வோம். இங்கே நாம் பார்ப்பது தான் துளசி. ஸோ துளசி இலைகள் வந்து நல்ல மூலிகை குணம் நிறைந்த ஒரு செடிதான். இதில் கருந்துளசி மற்றும் பச்சையான துளசி என்ற இரண்டு வகை உண்டு. இவை நல்ல மருத்துவ குணம் கொண்டது. பொதுவாக சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றுக்கு இவற்றை சரியான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். அப்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கிழாநெல்லி. இந்த கிழாநெல்லி அப்படின்றது பார்த்திங்கன்னா எதுக்கு முக்கியமாக பயன்படுதுன்னா மஞ்சள் காமாலை. யாருக்கெல்லாம் மஞ்சள் காமாலை இருக்குதோ அவங்க வந்து இந்த கிழாநெல்லியை பயன்படுத்தலாம். இதில் பாருங்கள், இந்த இலை கீழே நெல்லிக்காய் மாதிரி இருக்கும், அதனால் இதை கிழாநெல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இலையை வந்து மோரில் கலந்து காலை மாலை சாப்பிட்டோன்னாவே மஞ்சள் காமாலை சரியாயிடும். அடுத்தது நாம் பார்க்க போகிறது கிழாநெல்லி, சாரி கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி பொதுவாக வயல்வெளியில் இருக்கும். இதனுடைய பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லீரலை பலப்படுத்தும், ரத்த சோகை இருந்தால் அதை சரிப்படுத்தும். அதனால் அடிக்கடி இந்த கரிசலாங்கண்ணியை உணவாக உட்கொண்டு வந்தால் நமக்கு வந்து ரத்த சோகையெல்லாம் சரியாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினா. புதினா வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதனுடைய வாசனை, அதனுடைய பயன்பாடு நல்லாயிருக்கும். பொதுவாக பித்தம் இருக்கிறவங்க வந்து புதினாவை வந்து துவையல் செஞ்சு சாப்பிட்டா பித்தம் சரியாகும். அதனால் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சோம்பு செடி. ஸோ இந்த சோம்பு அதனுடைய பயன்கள் எல்லாமே தெரிஞ்சது. உணவுக்கு வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று பொறுமல் இருந்தால் சோம்பு வந்து நாம் உட்கொள்ளும் போது நமக்கு வந்து நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வயிற்று வலிலாம் இல்லாமல் நல்லா இருக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம்னா வெற்றிலை. பொதுவாக வெற்றிலை வந்து நல்ல சுப காரியங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. வெற்றிலை வந்து நல்ல ஒரு மூலிகை தான். இது வந்து நம்ம பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து இருக்குது. ஸோ இதை வந்து காய்ச்சல், இருமல், சளி இவற்றுக்கு வந்து சரியான முறையில் குறிப்பு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தினா அதுக்கெல்லாம் ரொம்ப பயனாக இருக்கும். மேலும் நாம் இன்னும் சில மூலிகை பார்ப்போம். அடுத்ததாக கற்பூரவள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மூலிகை குணம் நிறைந்த ஒரு அற்புதமான செடி. சளி, இருமல், காய்ச்சல் இருந்தால் இதை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தி நாம் வந்து நம்மளோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்கலாம். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கற்பூரவள்ளியை சரியான முறையில் குறிப்பறிந்து நாம் கொடுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பிரண்டை. இங்கே பாருங்கள் பிரண்டை. இந்த பிரண்டை பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு ஆற்றலை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். பிரண்டை துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து சரியான முறையில் நம்ம உட்கொள்ளும் போது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாகும். அடுத்தது நம்ம பார்க்குறது என்னென்னா கற்றாழை.
பெரும்பாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து கற்றாழை ஜூஸ்லாம் குடிக்கிறாங்க. ஸோ அதனுடைய பலன்கள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தணும். பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கற்றாழை வந்து அழகுக்காகவும் முடி வளர்ச்சிக்காக தான் பயன்படுத்துவாங்க. இதை உட்கொள்வது அந்தளவுக்கு சிறந்ததா என்று எனக்கு தெரியாது. ஆகையால் இதை சரியான நாட்டு மருத்துவரிடம் கேட்டு இதை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் ஏ ஸ்ரீனிவாசன்.